Hi friends, welcome to Kalai's Kitchen Gallery. எல்லோருக்கும் இந்த நாள் ரொம்ப சந்தோஷமானதா, ஆரோக்கியமானதா, ரொம்ப ஜாலியான டேவாக இருக்கும் நான் நம்புகிறேன். வெயில் காலத்தில் எல்லார் மனசுலையும் ஓடுறது கரண்ட் பில் அதிகம் வந்துடக்கூடாது, ஏசி போடக்கூடாது, பட் ஆனால் வீடு குளு குளுன்னு இருக்கணும். அதுக்கான ஒரு சூப்பர் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்ப குளு குளுன்னு வச்சுக்க ஒரு ஈஸியான ஒரு FALOODA recipe தான் பார்க்க போகிறோம். மார்னிங் பசங்க எல்லாம் ஸ்கூலுக்கு கிளம்புனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து கிச்சனுக்குள்ளே வந்தோடனே பண்ணுற வேலை இந்த வேலை தாங்க. ஹாலுக்கு ஏசி கேட்டால் போட்டு தருவாங்க, ரூமுக்கு ஏசி கேட்டால் போட்டு தருவாங்க, கிச்சனுக்கு யாராவது போட்டு தருவாங்களா, நம்மளே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கெட் ஃபுல்லாக தண்ணி எடுத்துக்கிட்டேன். அதில் ரெண்டு கொட்டாங்குச்சி, தேங்காய் துருவின கொட்டாங்குச்சி இருக்கும் இல்லையா, அதை வந்து உள்ளே போட்டிங்க அப்படின்னா ஏர் பபிள்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். சப்போஸ் கொட்டாங்குச்சி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு இடி குழவிக்கல் எல்லார் வீட்லேயும் இருக்கும், அந்த குழவிக்கல்லையும் உள்ளே போட்டுக்கலாம், அதுலேருந்து ஏர் பபிள்ஸ் வரும். இப்போ அதில் ஆல்ரெடி ஃப்ரீசரில் இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு பாட்டில், அதாவது நம்ம ஜூஸ் ஏதாவது வாங்கியிருப்போம், அந்த மாதிரி பாட்டிலில் சும்மா வேஸ்ட் வாட்டரை வந்து ஃபில் பண்ணி நல்லா ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அந்த ஃப்ரீசரில் நல்லா ஃப்ரீஸ் ஆன பாட்டிலை இந்த பக்கெட்டில் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க நம்மளுடைய சூப்பரான ஒரு இன்ஸ்டன்ட் ஏர் கூலருன்னு கூட சொல்லலாம். இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதை ஃபீல் பண்ணவங்களுக்கு தெரியும். இனிமேல் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தாலும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக வந்து தெரியும். இந்த கொட்டாங்குச்சியிலேருந்து ஏர் பபிள்ஸ் எப்போதுமே வந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த எப்படி சொல்கிறது, அதில் வந்து எவாப்ரேஷன் நடந்துக்கிட்டே தான் வந்து இருக்குது. அதை வந்து உங்களுக்கு எந்த வழியாக வந்து ஏர் வந்து ஃப்ளோ ஆகுமோ, ஒரு கிச்சனில் ஜன்னல் இருக்குது அப்படின்னா அந்த சைடில் வந்து வச்சுருங்க. அதில் வந்து பட்டு வர காற்று நம்மளுக்கு வந்து இருக்கிற வெக்கையை அப்படியே பாதியாக வந்து கம்மி பண்ணுது. கிச்சனில் வேலை செய்யாமல் இதெல்லாம் தேவையான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இப்போ ஏதோ வந்து கொஞ்சம் வென்டிலேஷன் இருக்கிற ஹவுஸாக இருந்தால் இது வந்து அவ்வளோ தேவைப்படாது. பட் ஆனால் வந்து ஒரு நெருக்கமான அப்பார்ட்மெண்ட்டில் இந்த மாதிரி இருக்கிற இடத்துல கண்டிப்பாக இதெல்லாம் வச்சிங்கன்னா டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாகவே வந்து தெரியுது. அதே போல் நம்ம லிவிங் ஹாலில் பகல் நேரத்தில் வந்து நம்ம ஏசிலாம் போட முடியாது இல்லையா, அந்த டைமில் வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு பக்கெட்டை ஒரு ஹால் கார்னரில் வச்சுட்டு நம்ம வந்து ஃபேன் போட்டு விட்டுட்டு நம்ம உட்காந்துட்டோம் அப்படின்னா அந்த ரூமே வந்து நல்லா மாய்ஸ்சராக இருக்குது. நம்மளுக்கு ஏசி செலவும் மிச்சம், கரண்ட் பில்லு சுத்தமாக வரவே வராது ஏசி போடலன்னா. பத்தும் பத்தாததுக்கு மெயினாக அந்த ஏசி போட்டால் சளி பிடிக்கும் அப்படிங்கிற பிரச்சனை இதில் இல்லவே இல்லைங்க. எனக்கும் சரி என் பசங்களுக்கும் சரி ஏசி போட்டால் சுத்தமாக வந்து ஒத்துக்காது, உடனே வந்து மூக்கெல்லாம் எரியிற மாதிரி இருக்கும். அதனால நிறையவே வந்து நான் இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். நல்லாவே வந்து பெஸ்ட் ரிசல்ட் கொடுத்துட்ருக்கு. நீங்களும் இந்த வெயில் காலத்துக்கு மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம உடம்ப குளு குளுன்னு வச்சுக்க ஒரு ஈஸியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு ரெண்டு பீஸ் வந்து கத்தாழை எடுத்துக்கிட்டேன்.
என்னடா ஃபலோடான்னு சொல்லிட்டு கற்றாழை எடுக்கிறாங்கன்னு தானே பார்க்குறீங்க. நம்ம இன்னைக்கு செய்ய போகிற ஃபலோடாவே கற்றாழை வெள்ளரி பழம் ஃபலோடா தான் நம்ம செய்ய போகிறோம். கற்றாழையை நல்லா வந்து கழுவிக்கோங்க. வீட்டில் வளர்ந்த கல கற்றாழையாக இருந்தால் கசப்பு தன்மை நல்லா கம்மியாக இருக்கும். அதுலேயும் அந்த மாதிரி சின்ன இலைகளாக பார்த்து வந்து எடுத்துக்கோங்க. அதில் கசப்பு தன்மை கம்மியாக இருக்கும். நல்ல குண்டு குண்டாக இருக்கிறதா எடுத்திங்கன்னா நல்ல ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் லைட்டாக ஹாட் வாட்டர் ஊற்றி வச்சுருங்க. அதனுடைய கசப்பு தன்மை எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக போகிடும். அதோடைய ஸ்கின்னை ஃபுல்லாக வந்து பீல் பண்ணி விட்டுக்கலாம். அதோட ஸ்கின்னோட நம்ம போட்டோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப நாக்கு தொண்டெல்லாம் வந்து அரிக்கிற மாதிரி இருக்கும். அதனால ஸ்கின் எல்லாத்தையுமே வந்து பீல் பண்ணி எடுத்துருங்க. நடுவில் ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஜெல்லி மாதிரி இருக்கும். அந்த ஜெல்லியை மெதுவாக வந்து நைஃப்ட்டு கட் பண்ணுங்க. ஏன்னா நைஃப் வச்சோன்னே சரக்குன்னு இறங்கிரும். அதனால கை வந்து ரொம்ப கவனம். இந்த மாதிரி பொறுமையாக எடுத்து ஒரு பவுலில் வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. சின்ன பசங்களுக்கு நிறையவே வந்து பாடியை வந்து ஹைட்ரேட்டாக வச்சுக்க வேண்டியது நம்ம பேரண்ட்ஸ் ஆகிய ஒவ்வொருத்தவங்களுடைய தலையாய கடமைன்னு கூட சொல்லலாம். ஏன் இதை நான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து சொல்கிறேன் அப்படின்னா, சின்ன பசங்க இஷ்டத்துக்கு விளையாடுறாங்க, வெயிலுக்கு பயங்கரமாக வேர்க்குது. பட் ஆனால் அந்த அளவுக்கு அவங்க வந்து தண்ணி வந்து எடுத்துக்கிறதே இல்லை. அதனால கவனமாக வந்து குட்டி பசங்களை பார்த்துக்கோங்க. கற்றாழையை இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா வந்து கழுவி விட்டுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி தான் குண்டு கற்றாழையாக இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக ஒரு வார்ம் வாட்டர் ஊற்றி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா அதில் சோக் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணிடுங்க. அந்த கசப்பு தன்மை கம்ப்ளீட்டாக போகிடும். இந்த வெயில் காலத்துக்கு ஏதோ ஒரு வரப்பிரசாதம்னு பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளரி பழம் தான். எங்கள் வீட்டு வாசலில் வரி அழியுதுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வெள்ளரி பழம் ஒரு கைக்கார் கொண்டு வராரு. பத்தும் பத்தாததுக்கு நம்ம ஏரியா மார்க்கெட் எல்லாத்துலேயுமே வந்து இந்த மாதிரி மஞ்சள் கலரில் வெள்ளரி பழம் விற்கிறாங்க. கண்டிப்பாக வந்து இந்த வெயில் காலத்தில் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இதில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதோடைய பெனிஃபிட்ஸ் என்னென்னு நான் இந்த வீடியோவில் சொல்லிட்டேன் அப்படின்னா இவ்வளோதானா அப்படின்னு உங்களுக்கு தோணிடும். கண்டிப்பாக மறக்காமல் வெள்ளரி பழம் யூசஸ் இல்லை பெனிஃபிட்ஸ்ன்னு சொல்லி நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். அப்போ தான் அதோடைய இம்பார்ட்டன்ஸ் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்றது உங்களுக்கே வந்து புரியும். அதோடைய தோலை ஃபுல்லாக வந்து எடுத்துட்டு உள்ளே இருக்கிற சீட்ஸையுமே வந்து எடுத்துருங்க. அதை வந்து குட்டி குட்டி பீசஸாக வந்து கட் பண்ணியும் வந்து தட்டில் வச்சுக்கலாம். இப்போ சைட் பை சைடு வந்து ஃபலோடானாலே இந்த குட்டி சேமியா இல்லாமல் ஃபலோடாவாக வந்து நம்ம பார்க்க முடியாது இல்லையா? அதனால நான் வந்து இன்றைக்கி எடுத்திருக்கிறது பாயச சேமியா தான் நான் எடுத்திருக்கேன். இந்த பாயச சேமியாவை ஒரு கிண்ணத்தில் போட்டு நல்லாவே வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நார்மலாக நம்ம பாயசத்துக்கு வேக வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான் எப்போதும் போல் வேக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா அதை வந்து நம்ம ஃபலோடாக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் ரொம்ப கொலைய விட்டுறக்கூடாது. நான் சின்ன வயசாக இருக்கும் போதெல்லாம் இந்த வெள்ளரி பழம் கிடச்சிச்சு அப்படின்னா நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ வந்து தொட்டு சாப்பிட கொடுப்பாங்க. அதுவுமே வந்து சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இப்போ இருக்கிற பசங்களை சாப்பிட்றதுக்கு நம்ம கெஞ்ச வேண்டியதாக இருக்குது. சரி, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுத்தா அதுவும் ஈஸியாக உள்ளே போகும் அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி நான் ஃபலோடாவாக வந்து ட்ரை பண்ணேன். ஆல்ரெடி ஒரு டூ டைம்ஸ் ட்ரை பண்ணி பார்த்தேன். ரொம்பவே வந்து டேஸ்ட்டாகவும் வந்துச்சு. அந்த கன்சிஸ்டன்சியுமே வந்து பார்க்குறதுக்கு நம்ம கடையில் வாங்குற ஃபலோடா மாதிரியே வந்து வந்துச்சு.
அதை நம்ம ஃபேமிலி கூட இன்னுமே வந்து ஷேர் பண்ணாமல் இருந்தால் எப்படி அப்படின்ட்டு தான் வந்து இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சேமியா நல்லா வெந்ததுக்கப்புறம் அந்த சேமியா வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் இருந்துச்சு அப்படின்னா பார்க்குறதுக்கு அந்த அளவுக்கு அட்ராக்டிவாக இருக்காது. அதனால நான் வந்து இன்றைக்கி கேக்குக்கெலாம் வந்து மிக்ஸ் பண்ணுவோம் இல்லையா ஃபுட் கலர், அந்த ஃபுட் கலரில் கரெக்டாக ஒரே ஒரு ட்ராப் தான் விட்டேன். அதுலேயும் ரெட் கலரில் வேணும்ட்டானுங்க சேமியா. அதனால வந்து இன்றைக்கி ரெட் கலர் ஃபுட் கலர் தான் வந்து நான் ஆட் பண்ணேன். அதை சேர்த்து ஒரு கரெக்டாக ஒரு த்ரீ மினிட்ஸ் நல்லா வந்து ஒரு பாயில் விட்டோம் அப்படின்னா அந்த கலர் வந்து நல்லா சேமியாவில் வந்து இறங்கிரும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக வந்து நல்லா சில் வாட்டர் வந்து கலந்துக்கலாம். எதுக்காக அப்படின்னா சேமியா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரியாக வந்து அள்ளி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக. சில் வாட்டர் மிக்ஸ் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபில்டர் பண்ணி அதை வந்து சைட் பை சைடு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஃபலோடானாலே கண்டிப்பாக இந்த சேமியா தான். அதையுமே வந்து நம்ம ட்ரை பண்ணியாச்சு, ரெடி பண்ணியாச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஃபலோடா செய்கிறது ரொம்ப ஈஸியான வேலை தான் இல்லையா? இப்போ நம்மளுடைய மெயின் இன்க்ரீடியண்ட்டுக்கு வரலாம். வெள்ளரி பழம் இருக்குல்ல, அந்த வெள்ளரி பழத்தை அழகாக ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அதில் வந்து நான் இன்னைக்கு ஆட் பண்ண போகிறது மில்க் மெய்டு. நான் சுகரும் சேர்க்கலை, அதே போல் நாட்டு சர்க்கரை சேர்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கலர் மாறிடும். கருப்பட்டி எது சேர்த்தாலுமே வந்து கலர் மாறிடும். அதனால பியூர் ஒயிட் கலரில் வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் இன்னைக்கு மில்க் மெய்டு ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வேணும்னா சுகர் சேர்த்துக்கலாம், இல்லை நாட்டு சர்க்கரை எதுனாலுமே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஆல்ரெடி நம்ம பீல் பண்ணி வச்சுருக்க கற்றாழையுமே வந்து நல்லா சேர்த்துக்கலாம். அந்த கற்றாழையில் இருக்கிற வளவளப்பு தன்மை நல்லாவே வந்து போயிடுச்சு, அதையுமே வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தேவையான அளவு மில்க் மேடு ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தேவை அப்படின்னா உங்கள் ஸ்வீட்னஸுக்கு ஏற்ற மாதிரி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அதில் ஆல்ரெடி காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். எதுக்காக பால் சேர்க்குறோம் அப்படின்னா அது நல்லா வந்து ஒரு மாதிரி நுரைச்சிக்கிட்டு வரும் பால் சேர்க்கும் போது. நம்ம ஹோட்டல்லலாம் வந்து எப்படி அந்த ஒரு சாஃப்ட்னஸோடு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வரதுக்காக தான் நம்ம வந்து பால் சேர்க்குறோம். இதை மிக்சியில் நல்லா வந்து ஃபைனாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். வெள்ளரி பழத்தை வாங்கினோமா வெட்டினோமா சர்க்கரையோ நாட்டு சர்க்கரையோ தொட்டு சாப்பிட்டோமான்ட்டு இல்லாமல் எவ்வளோ வேலை வைக்குது அப்படின்னு தானே தோணுதில்ல. பட் நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்க, அதுக்கான ரியாக்ஷனு உங்களுக்கு கிடைக்கிற பாராட்டு எல்லாமே வந்து தனியாக இருக்கும். அதுக்காகவே வந்து உட்காந்து உட்காந்து செய்வோம். பாருங்க அந்த மிக்சர் வந்து எந்த அளவுக்கு ஒரு ஸ்மூத் கன்சிஸ்டன்சியில் இருக்குதுன்ட்டு. இப்போ நம்ம ஒரு ஃபலோடா கிளாஸோ இல்லை நார்மல் கிளாஸோ எடுத்துட்டு அதில் கொஞ்சமாக வந்து ரோஸ் சிரப் ஊற்றிக்கலாம். Suppose rose essence, rose milk essence எதுவுமே இல்லை அப்படின்னா இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கூட பரவாயில்ல. இதோடைய டேஸ்ட்டை இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக நான் கொஞ்சம் வந்து ஒரு ரெண்டு மூணு துண்டு வந்து கொய்யாப்பழம் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து செவ்வாழை சேர்த்துருக்கேன். செவ்வாழை சேர்க்கும் போது ஃபலோடா இன்னுமே வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் டேஸ்ட்டை. இப்போ இதில் ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சேமியாவுமே சேர்த்துக்கலாம்.
அதுக்கப்புறம் ஃபலோடாவில் மெயினாக சேர்க்குறது சப்ஜா சீட்ஸை நல்லா ஊற வச்சு சேர்ப்பாங்க இல்லையா? இதை வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் நான் வந்து தண்ணியில் போட்டு வச்சுட்டேன். அது வந்து நல்லா கெட்டியாக இருக்கணும். தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா ஃபலோடா ஒரு மாதிரி ரொம்ப தண்ணியாக ஆன மாதிரி ஆகிடும். சப்ஜா சீட்ஸு ஒரு ஒரு நேச்சுரல் கூலண்ட்டுன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பாடியை நல்லா கூலாக வச்சுக்கும். அதே போல் இன்னொரு கூலண்ட் பார்த்தீங்கன்னா இந்த பாதாம் பிசின். ஒரே ஒரு பீஸ் போட்டாலே இந்த அளவுக்கு வந்து நிறைய கிடச்சிரும். அது வந்து பாதாம் பிசினை மட்டும் ஒரு எயிட் ஹவர்ஸ் நம்ம ஊற வைக்கணும். இது வந்து அரைகுறையாக வந்து ஊறி இருக்கக்கூடாது. ஊறி இருந்துச்சு அப்படின்னா வயிற்றுக்கு ஏதாவது வலி இந்த மாதிரி ஏதாவது வந்து சிம்டம்ஸ் நம்மளுக்கு கொடுக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த மில்க் ஷேக்கு, அதாவது வெள்ளரி பழத்தையும் கற்றாழையும் போட்டு அரைச்சி வச்ச மில்க் ஷேக்கை வந்து இதுக்கு மேலே ஊற்றிக்கலாம். அது நல்லா கெட்டியாகவே இருக்கிறது அப்படிங்கிறதுனால அது எப்படி நம்ம ஊற்றுறோமோ அதே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் தண்ணியாக அரைச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கீழே முடிய போய் மிக்ஸ் ஆகும். உங்களுக்கு எப்படி சாப்பிட விருப்பமோ அந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நீங்கள் அரைச்சிக்கோங்க. அதுக்கு மேலே கொஞ்சம் சேமியா போட்டுட்டு, வெயில் காலம் வந்துட்டாலே வீட்டில் ஐஸ்கிரீம் இல்லாமல் இருக்காது. அப்படியே சப்போஸ் ஐஸ்கிரீம் இல்லைனாலும் ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு சின்ன டப்பாவை வாங்கி கடையிலலாம் எப்படி தருவாங்களோ அதே போல் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மேலே போட்டு கொடுத்துருங்க. இல்லாட்டி நம்மளை வச்சு செஞ்சுருவானுங்க நம்ம பசங்க, இது ஃபலோடாவே இல்லைன்னு சொல்லிடுவானுங்க. அவ்வளோதான். மேலே ரெண்டு ஸ்கூப் ஐஸ்கிரீமை வச்சுட்டு ஒரு ரெண்டு சொட்டு ரோஸ் எசன்ஸையும் ஊற்றிட்டோம் அப்படின்னா செம்மையான இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப பாடியை கூலாக வச்சுக்கிற கற்றாழை வெள்ளரி பழம் ஃபலோடா செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெண்டுத்தையுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறம் ஒரு சூப்பரான லஞ்சுமே செஞ்சேன். அதோடைய வீடியோ கூடிய சீக்கிரம் உங்களுக்கு வரும். என்னைக்கு வரும்ன்றதை நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.